சாண்டில்யனின் ராஜ திலகம் அத்தியாயம் மூன்று. நிலவுக்கு அழகு தரும் நிலவு. கடற்கரையோரமாக தலைகளில் குலைகளை தாங்கி வரிசை வரிசையாக வளர்ந்திருந்த தென்னை மரங்களும் அவற்றை அடுத்து அணிவகுத்து நிற்கும் காலாட்படையைப் போல் சற்று உள்ளடங்கி செங்குத்தாகவும் ஒரே சீராகவும் இடம் விட்டு இடம் விட்டு காட்சியளித்த சவுக்கு மரங்களும் இவ்விரண்டு மரக்கூட்டங்களையும் ஆங்காங்கே இடையிடையே பிரித்துவிட்டு செவ்விய பழங்களையும் மரகத இலைகளுக்குள்ளிருந்து வெளியிலாய் காட்டி ஜாலம் காட்டிய முந்திரி மரங்களும் கொண்ட அந்த அடர்ந்த தோப்புக்குள் புகுந்து மிகுந்த கஷ்டப்பட்டு விளக்கு இருந்த இடத்திற்கு வந்த மைவிழி எதிரே தன்னை வரவேற்க எழுந்த மூவருள் நடுவில் இருந்த மனிதனை கண்டதும் நடுக்கமும் அதிர்ச்சியும் அடைந்தாள் என்றால் அதற்கு காரணம் இருக்கவே செய்தது. அந்த இடத்தில் அவள் யாரை எதிர்பார்த்திருந்தாலும் தனது சொந்த தந்தையை எதிர்பார்க்கவில்லை. ஆகையால் அவரே தன்னை வரவேற்க எழுந்ததும் எழுந்து இரண்டடி வைத்து முன்னே வந்ததும் என்ன செய்வது ஏது செய்வது என்று விளங்கவில்லை மைவிழிக்கு. ஆகவே அவள் தன் மை விழிகளை சட்டென்று நிலத்தில் தாழ்த்தி நிலை குலைந்து நின்று விட்டாள் பல வினாடிகள். அந்த அடர்ந்த தோப்பை முழுமதி சிரமப்பட்டே ஊடுருவி இருந்ததால் சில இடங்களில் நிலவு பாலங்களும் சில இடங்களில் சவுக்கு தென்னைகளின் நிழல்கள் அளித்த நல்ல கடுமையான இருட்டு திட்டுகளும் கலந்து கிடந்ததால் பார்வைக்கு அழகையும் பயங்கரத்தையும் சேர்த்தே சிருஷ்டித்த இயற்கை அந்த இடத்தில் அதே நேரத்தில் மைவிழிக்கு மட்டும் பயங்கரத்தை மட்டுமே சிருஷ்டித்திருந்தது. அவளை நெருங்க இரண்டடி எடுத்து வைத்த அவள் தந்தை நீயா என்று வியப்பு ஒலித்த வினா ஒன்றை தொடுத்ததும் பயத்தால் வெலவெலத்து போனாள் மல்லை மாநகர் கட்டழகி. ஆகவே அவள் பதில் ஏதும் சொல்லாமல் ஆமாம் என்பதற்கு அறிகுறியாக தலையை மட்டுமே அசைத்தாள். அதிர்ச்சி அவள் சிந்தையை சிதற வைத்திருந்தது. அச்சம் அவள் மனத்தை பிரளயத்தின் இருட்டைப் போல் சூழ்ந்திருந்தது. உண்மையில் மைவிழி அச்சப்படும் சுபாவம் உள்ளவள் அல்ல. விளக்கு வைத்த பின்பு கடலாடு கடலோரத்தில் உலாவாதவளும் அல்ல.
எந்த தோப்புக்குள் அவள் அன்று வந்தாளோ அந்த தோப்பும் அவளுக்கு புதிதும் அல்ல. அந்த மல்லை கடற்புறத்தில் அவள் அறியாத இடம் ஏதுமே இல்லை. கலந்து பழகாத மனிதர்கள் யாரும் இல்லை. எத்தனையோ இரவுகளில் அவள் அந்த தோப்பின் முகப்பில் கரையின் மோதிக்கொண்டிருக்க அலைகளில் காலை நீட்டிக்கொண்டு உட்கார்ந்திருக்கிறாள். அதே கரையில் வலைகளை பிரித்து போட்டுக்கொண்டு சிக்கெடுத்து பரதவரோடும் அவர்கள் மனைவிமாரோடும் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் சொல்லும் கடற்கதைகளை கேட்டிருக்கிறாள். கடலின் ஆழம், அதன் அமைப்பு, ரேகைகள், கடலில் மூழ்குதல், படகு செலுத்துவதன் மர்மங்கள் ஆகியவற்றை பலவற்றை பரதவரும் அவர்கள் மாதரும் சொல்ல கேட்டு பரவசமடைந்திருக்கிறாள். பாதி நாட்கள் கீழ்த்திசையிலிருந்தும் மேல் திசையிலிருந்தும் வந்து தூரத்தே தங்கியிருந்த மரக்கலங்களில் இருந்து படகுகளில் வந்த நானாவித மனித இனங்களை பார்த்து கொண்டே இரவில் நீண்ட நேரம் தோப்பின் பக்கத்தில் அவள் நின்றதும் உண்டு. செங்குத்து குல்லாய்களை அணிந்த செந்நிற அராபியர், கட்டை கரியினும் கரிய உடலை தாங்கிய நட்டை நீக்ரோக்கள், குள்ளமாயிருந்தாலும் இன்னிய சிறு கண்களையுடைய சீனர்கள், இவர்கள் கூட்டம் கூட்டமாக இறக்குமதி பொருளுடன் கரைக்கும் வந்து அங்கிருந்த நகர உட்பகுதியிலிருந்த அங்காடிக்கு செல்வதையும் பார்த்திருக்கிறாள். சில அராபியர்கள் கரையோரமாகவே கூடாரங்களை அமைத்துக் கொண்டு நாள் கணக்கில் தங்கி மல்லை கடலிலிருந்து பாரதத்தின் இணையில்லா நாட்களில் தங்கி மல்லை கடலின் வெண்ணிற ஆடைகளையும் முத்து, பவளம், வைர வைடூரியங்கள் முதலியவற்றை வாங்கிச் செல்வதையும் பார்த்திருக்கிறாள். இத்தனையிலும் மாமல்லபுரத்தின் கரையிலும் சரி நகரத்திற்குள்ளும் சரி சதா காவலர் நடமாட்டம் இருந்ததால் யாரும் எந்த பயமுமின்றி எங்கும் நடமாட முடிந்தது. பல்லவ சாம்ராஜ்யத்தில் இருந்த பாதுகாப்பின் காரணமாக எந்த நேரத்திலும் பொது நந்தவனங்களுக்கும் பொது தோப்புகளுக்கும் பூரண ஆபரணம் அணிந்த யுவதிகளும் போக முடிந்ததால் மக்கள் அதை சாம்ராஜ்யத்தோடு இணைத்து பேசினார்கள். இந்த நிலையின் விளைவாக கடற்கரையில் கொண்டிருந்த காதலின் காரணமாகவும் சுயமான நெஞ்சுரத்தாலும் மைவிழி பல நாட்கள் இரவின் கடற்கரை ஓரத்தில் நீண்ட நேரத்தை கழித்திருக்கிறாள். இத்தனை சுதந்திரத்தை அளித்த அவள் தந்தை சில கட்டுப்பாடுகளையும் ஏற்படுத்தி இருக்கிறார். முதல் ஜாம முடிவுக்குள் அவள் வீட்டிற்கு தவறாமல் திரும்பிவிட வேண்டும் என்றும் கண்ட புருஷர்களுடன் பேசக்கூடாது என்றும் கடுமையாக திட்டிமிருக்கிறார். பெண்ணின் பெயருக்கோ குலத்துக்கோ எந்தவித இழுக்கு வந்தாலும் பிராணனை விட்டுவிடக்கூடிய அளவுக்கு மானியான அவள் தந்தை இந்த கட்டுத்திட்டங்களை ஒரு நாள் கூட தளர்த்தியதே இல்லை.
ஆகவே அன்று அந்த அடர்ந்த தோப்புக்குள் ஒரு ஜாமம் ஓடி இரண்டாம் ஜாமம் துவங்கிவிட்ட சமயத்தில் தன் எதிரில், அதுவும் அந்த அடர்ந்த தோப்பின் மத்தியில் வந்து நின்ற மகளை பார்த்ததும் விவரிக்க இல்லாத உணர்ச்சிகள் உள்ளத்தை உடைக்கவே மலைத்து நின்று விட்டார் அவள் தந்தை. அவர் அப்படி மலைத்து நின்றது அவள் அச்சத்தை அதிகமாக கிளறவே அவள் மௌனமே சாதித்து மை விழிகளை நிலத்தில் ஓட்டினாள். அந்த சமயத்தில் அவள் தைரியமெல்லாம் எங்கோ எட்ட தூரத்திற்கு பறந்து போய்விட்டது. இப்படி திகைத்து நின்ற இருவரில் முதலில் சுய நினைவுக்கு வந்த மைவிழியின் தந்தை சற்று திடமாக நிமிர்ந்து நின்று தன்னை திடப்படுத்திக் கொண்டார். பிறகு யாரோ மூன்றாவது பேர் வழியை வினவுவது போல், இளவரசர் உத்தரவு என்ன என்று வினவினார். அவர் குரலில் கடுமை இருந்தது. உள்ளே ஏதோ பெரும் துன்பச் சுமை ஏறிவிட்டதையும் குரலின் பாலம் நன்றாக சுட்டி காட்டியது. அவர் குரலில் இருந்த துன்பச் சுமையை மைவிழி கவனிக்கவே செய்தாள். அதன் காரணம் அவளுக்கு புரிந்திருந்தது. தன்னை இளவரசன் தூது அனுப்ப வேண்டுமானால் தன்னுடன் அவனுக்கு நெருங்கிய நட்பு ஏற்பட்டிருக்க வேண்டும் என்று தன்னை பற்றி தந்தை விபரீத கற்பனை செய்து கொண்டு விட்டார் என்பதை அவள் சந்தேகமற தெரிந்து கொண்டாள். ஆகவே அவள் சந்தேகத்தை நிவர்த்திக்க துவங்கி மெல்ல அப்பா என்று அழைத்தாள் தீனமான குரலில். என்ன? வறண்ட குரலில் எழுந்தது அவள் தந்தையின் கேள்வி. எனக்கு இளவரசரை தெரியாது, இன்றுதான் பார்த்தேன் அவரை என்றாள் மெதுவாக. அவள் தந்தையின் முகம் உணர்ச்சியற்று கல்லாயிருந்தது. அதை பற்றி நான் ஏதும் கேட்கவில்லை, கேட்ட கேள்வி வேறு என்றார் அவர். நீங்கள் என்னை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றாள் மைவிழி. துக்கத்தில் அவள் தொண்டையை அடைத்துக் கொண்டிருந்த சொற்களில் நிரூபித்தது. ஆம் என்றார் தந்தை. என்ன ஆம்? இத்தனை நாள் தவறாகத்தான் புரிந்து கொண்டிருந்தேன். இப்பொழுது என் கண்களை நீ திறந்து விட்டாய். இதை கேட்ட மைவிழியின் திகில் பறந்தது. அப்பா என்று சற்று உரக்கவே கூவி சீற்றம் ததும்பிய விழிகளை அவர் முகத்தில் நினைக்க விட்டாள். உணர்ச்சி சிறிதுமற்ற தந்தையின் விழிகளை அவள் விழிகள் தைரியத்துடன் சந்தித்தன. தந்தையின் உதடுகளில் பெரும் வெறுப்பு மண்டி கிடந்ததையும் அவள் கணித்தா கவனித்தாள். நீ சொல்ல வேண்டியதை சொல்லிவிடு என்ற தந்தையின் குரலிலும் அந்த வெறுப்பு தொனிப்பதை அவள் உணர்ந்தாள். இருப்பினும் துணிவை வரவழைத்துக் கொண்டு, விபரீதமான நிலையில் மல்லை சிக்கி கிடக்கிறது இப்பொழுது என்று சுட்டிக்காட்டினாள். நமது நிலைக்கும் அதற்கும் வேறுபாடில்லை என்றார் அவள் தந்தை. விபரீத காலங்களில் சாதாரண மனித தர்மத்திற்கும் இடமில்லை.
என்று அவள் கூறினாள் சினம் சிறிதும் தணியாத குரலில். அதை நீ புரிந்து கொண்டது மகிழ்ச்சியை தருகிறது. தந்தையின் குரலில் இகழ்ச்சியும் வெறுப்பும் கலந்திருந்தன. அதனால் தான் இளவரசர் உங்களிடம் தூது போகச் சொன்னதும் ஒப்புக்கொண்டேன். சற்று சிந்தனையில் இறங்கினார் அவள் தந்தை. பிறகு கேட்டார், இளவரசர் உன்னை தூது அனுப்பிய காரணம் என்று. தந்தை சிந்திக்கத் தொடங்கியதும் அவர் குரல் சிறிது பதனப்பட்டு விட்டதைக் கண்ட மைவிழி தைரியமாகவே விஷயத்தை விளக்க முற்பட்டாள். மூன்று சாளுக்கிய வீரர்கள் இந்த தோப்பிலிருந்து கரையருகே வந்து கொம்பு ஊதினார்கள். காஞ்சி சாளுக்கியர் வசமாகிவிட்டதாக அறிவித்து கடலாடிக் கொண்டிருந்தவர்களை நகருக்குள் செல்ல உத்தரவிட்டார்கள். அத்தனை பேரும் போய்விட்டார்கள். காஞ்சி சாளுக்கியர் வசமாகிவிட்ட செய்தி அவள் தந்தைக்கோ தந்தையுடன் இருந்த மற்ற இருவருக்கோ எந்தவித வியப்பையும் அளிக்காததைக் கண்டு ஆச்சரியப்பட்டாள் மைவிழி. இவளுக்கு முன்பே சாளுக்கியர் இவர்களுக்கு முன்பே சாளுக்கியர் படையெடுப்பு விவரங்களும் முடிவும் தெரியுமா? தெரிந்திருந்தால் இளவரசருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். தெரிந்துமா தலைநகரை காக்க விரையாமல் கோவில் கட்டுவதை காலத்தில் விரயம் செய்து கொண்டிருந்தார் இளவரசர் என்று எண்ணலானாள். அந்த எண்ணங்களால் சிறிது குழம்பவும் செய்தாள். அந்த குழப்பத்தில் விறுவிறு என்று தந்தை விடுவித்த கேள்விகளால் இக்கட்டில் சிக்கிக் கொண்டாள் எதிர்பாராத விதமாக. அத்தனை பேர் போன போது நீ மட்டும் ஏன் கடற்கரையை விட்டு போகவில்லை என்று வினவினார் அவள் தந்தை. நான் கடற்கரையில் இல்லை என்றாள் மைவிழி ஏதோ யோஜனையில். எங்கிருந்தாய்? மலைப்பாறை மறைவில். அங்கிருந்து இல்லத்திற்கு ஓடிவிட வேண்டியதுதானே? முடியவில்லை. இளவரசரின் கையை கெட்டியாக பிடித்துக் கொண்டார் என்று மைவிழி சட்டென்று பேச்சை நிறுத்தினாள். இந்த பதிலை சொன்ன பிறகுதான் அவளுக்கு தான் என்ன சொல்லிவிட்டோம் என்பது புரிந்தது. புரிந்ததால் அச்சம் கண்களை அச்சம் துளிர்த்த கண்களால் தந்தையை நோக்கினாள். தந்தையின் முகம் பழைய நிலையை அடைந்து மல்லையின் மலைப்பாறைகளை விட அதிக கடனப்பட்டு கடினப்பட்டு உறைந்து விட்டது. சரி, இளவரசர் ஆணை என்ன என்று வினவினார் சீற்றத்துடன். உங்கள் மூவரையும் கடிகைக்கு போகச் சொன்னார், அங்கு சந்திப்பதாக கூறினார் என்று பதிலளித்த மைவிழி தன் தந்தையிடமிருந்து மற்ற இருவரவது நிலைமையை சரியாக புரிந்து கொண்டு தனக்கு ஆதரவு தரமாட்டார்களா என்ற ஏகத்தில் அவர்களை நோக்கினாள். அந்த இருவரில் ஒருவர் தமிழகத்து புலவர் பாணியில் முண்டாசும் மேலே பெரும் சரிகை துப்பட்டாவும் அணிந்திருந்தார். அவர் முகத்தில் குறுக்கே தீட்டப்பட்ட சந்தன கோடுகளும் புருவத்தின் இடையிலிருந்த குங்கும பொட்டும் அவர் வீர சைவர் என்பதை சுட்டிக் காட்டின.
இன்னொருவர் சீன நாட்டவர். குள்ளமாகவும் சற்று தடித்தும் இருந்த உடலுடனும் சப்பை மூக்குடனும் பளிச்சென்று மின்னிய சின்னஞ்சிறு கண்களுடனும் காட்சியளித்தார். உதட்டோரம் சென்று கீழே மடிந்த அவர் மீசை முகத்துக்கு பயங்கரத்தை அளித்தது. அந்த இருவர் பார்வையிலும் கூட தனக்கு ஆதாரம் ஆதரவும் ஏதுமில்லாததை புரிந்து கொண்டாள் மைவிழி. அதனால் உண்டான கிளேசத்தால் பெருமூச்சொன்றையும் விடுத்தாள். ஆனால் அவள் நிலையை சிறிதும் கண்டு பச்சாதாபத்தை காட்டாத அவள் தந்தை, சரி வாருங்கள் போவோம் கடிகைக்கு, இங்கே இனி வேலை இல்லை என்று கூறிக்கொண்டே கிளம்ப முற்பட்டார். மற்ற இருவரில் புலவர் போலிருந்தவர், இவளை எங்கு கொண்டு போய் விடுவதே என்று வினவினார். போகுமிடம் அவளுக்கு தெரியும், அவளே போவாள் என்றாள் அவள் தந்தை. காலம் கெட்டு கிடக்கிறது என்றார் புலவர். ஆம், எதற்கும் இவளுக்கு துணையாக நம்மில் ஒருவர் போனால் என்ன? தேவையில்லை என்று கூறிய அவள் தந்தை, சரி புறப்படுங்கள், இந்த தோப்பை எதிரிகள் சல்லடை போடுவதற்குள் நாம் போய்விடுவோம் என்று கூற மூவரும் புறப்பட்டனர். இதை கண்ட மைவிழி தந்தையை மறித்து, அப்பா, என்னை தனியாக விட்டு செல்லாதீர்கள், இருங்கள், தங்களுடன் நானும் வருகிறேன் என்று கெஞ்சினாள். அவள் கையை பலமாக இழுத்து பக்கத்தில் இருந்த மணல் மேட்டில் தள்ளி அவர் தந்தை, பயப்படாதே மைவிழி, சீக்கிரம் இளவரசர் துணைக்கு வருவார் என்று கூறிவிட்டு மற்றவர்கள் பின்தொடர தோப்புக்குள் புகுந்து வெகு வேகமாக சென்று விட்டார். மணல் மேட்டில் வனதேவதையைப் போல் கிடந்தாள் மைவிழி. எத்தனை பெரிய அவமானம் தன்னை அந்த இரவில் அடைந்து விட்டது என்பதை எண்ணி பார்த்த அவள் மணல் மேட்டில் மெல்ல எழுந்து உட்கார்ந்து தோப்பை வெறித்து பார்த்தாள். குடிசை முகப்பில் இருந்த விளக்கின் சுடர்கூட மந்த மாரதத்தில் சலனப்பட்டு அவளை பார்த்து நகைப்பது போல் இருந்தது. அலைந்த அவள் சிந்தைக்கு இளவரசனை இனி திரும்பி கூட பார்ப்பதில்லை என்று பிரதிஜையும் செய்து கொண்டாள் மனதுக்குள். அந்த பிரதிஜையை உடைக்கவோ என்னவோ, சற்று தூரத்தில் சவுக்குகளின் இடையில் இளவரசன் அவளை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அவளை கண்டதும் அவனை கண்டதும் அவள் உள்ளம் கொதித்தது. எழுந்து நின்றாள். அவள் அந்த மணற்குன்றின் மீது கம்பீரமாக. இளவரசன் மணல் மேட்டு அருகே வந்ததும் சற்று எட்டவே நின்று அவளை உற்று பார்த்தான். நிலவில் கிரணங்களில் நீராடிய அவள் உடல் மனோகரமாயிருந்தது. நிலவுக்கும் அழகு தரும் நிலவு இவள் என்று மனதுக்குள் கூறிக்கொண்டே இளவரசன் அவளை மெல்ல நெருங்கவும் முற்பட்டான்.